வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட கிழக்கு புகையிரத சேவைக்கான புனரமைப்பு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுத்து வருகிறது. மட்டக்களப்பு மாவட்டத்திற்கான புகையிரத சேவைகள் கடந்த மாதம் இருபத்தைந்தாம் திகதி முதல் இன்று வரை இருபத்தி நான்கு நாட்களாக பாதிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் அரசாங்கத்தினால் மன்னம்பிட்டி தொடக்கம் மட்டக்களப்பு வரையிலான வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட இடங்களை இனங்கண்டு அவற்றை தொடர்ச்சியாக புனரமைப்பு செய்யும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதேவேளை இந்த சேவைகள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதால் கிழக்கு மாகாண மக்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரச ஊழியர்களுக்கான தூர பிரயாணங்கள், தபால் பொதிகள் எடுத்து வரும் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளது மற்றும் எரிபொருள் சேவைகள், சரக்கு ரயில் சேவைகள் என்பனவும் பாதிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு புகையிரத நிலைய முச்சக்கர வண்டி சாரதிகளும் தங்கள் வாழ்வாதாரத்தை இழந்து காத்திருந்து ஏமாற்றத்துடன் செல்வதை காண முடிகிறது. மட்டக்களப்பிலிருந்து உங்களுக்கு பிடித்தமான கடைகளிலிருந்து பிடித்த பொருட்களையும் உணவுகளையும் வீட்டிலிருந்தபடியே விரைவாக பெற்றுக்கொள்ள இன்றே எங்களை அழையுங்கள். விரைவான நேர்த்தியான சேவை ஆரோ ஈட்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் எண்பத்தி ஆறு பூஜ்ஜியம் ஏழு எட்டு ஆறு. இன்றே அழையுங்கள்.